ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்கும் வணக்கம். மகா பெரியவா அவர்கள், அதாவது உனது வீட்டிற்கு சிவபெருமான் வந்து குடியிருக்க வேண்டுமென்றால் நீ விபூதியை உனது வீட்டில் இவ்வாறு வைத்து வா. உனக்கு வீட்டில் இருக்கும் அனைத்து கெட்ட ச- சக்திகளும் துஷ்ட சக்திகளும் பீடை மூதேவி என எதுவாக இருந்தாலும் சரி உனது வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அது மட்டும் அல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்பானது உனது வீட்டில் எப்பொழுதுமே குடியிருக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது சிவபெருமான் வந்து அதாவது சிவபெருமான் அவர்கள் வீட்டிற்கு வந்தாலே அவரது பிள்ளைகளான முருகப்பெருமானாகட்டும் விநாயகப் பெருமானாகட்டும் இருவருமே வந்து விடுவார்கள். அதாவது முருகப்பெருமானுக்கு வந்து ஆஹ் முருகப்பெருமான் என்றால் செவ்வாய் செவ்வாய் பகவான் என்று அழைப்பார்கள். செவ்வாய் பகவான் வீட்டிற்கு வந்தால் கடன் தொல்லை என்பது இல்லாமல் நீங்கிவிடும். விநாயகப் பெருமான் என்பவர் வந்து அதாவது நமக்கு இருக்கின்ற துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி விடுவார். எனவே சிவபெருமான் உனது வீட்டிற்கு நீ வர வைத்தாலே போதும். அதற்கு விபூதியை இந்த இடத்தில் இவ்வாறு வைத்து வா. ஆஹ் இருவர் அதாவது சிவபெருமான் குடும்பமே உனது வீட்டிற்கு வந்து உனது வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதை வந்து விபூதியை எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் முழுமையாக காண்போம். அதற்கு முன்பாக பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அவர் கூறிய இதை போன்ற எளிய எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் பெரியவா கூறிய இதை போன்ற எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதாவது விபூதியை வந்து சிலர் வந்து உங்கள் உங்களது வீட்டில் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைப்பார்கள், இல்லை என்றால் கவரிலே வைத்திருப்பார்கள். இதை வந்து உங்களது வீட்டில் செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் உடனே மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் சிவபெருமான் வந்து குடியிருப்பார். விபூதியை வந்து நீங்கள் எவ்வாறு வைப்பீர்கள் என்பதை பொறுத்துதான் சிவபெருமான் வந்து உங்கள் வீட்டில் குடியிருப்பார் என்று பெரியவா அவர்கள் பக்தர்களுக்கு ஒரு அறிவை ஒரு அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த விபூதியை வந்து எதில் வைக்க வேண்டும் என்றால், அதாவது வில்வ மரத்து வில்வ மரம் இருக்கும் அல்லவா, அந்த வில்வ மரத்தில் உள்ள வில்வ மரத்தில் கொட்டைகள் இருக்கும் அல்லவா, அந்த கொட்டைகளை எல்லாம் அகற்றிவிட்டு அதில் ஒரு உம் சிரட்டை போன்ற ஒரு வடிவத்தில் வந்து அதை நாம் வந்து ரெடி பண்ணி கொள்ளலாம். அதை வந்து நீங்கள் கடையில் கேட்டாலும் கிடைக்கும். இல்லை என்றால் உங்களது வீட்டிற்கு அருகிலோ உங்களுக்கு தெரிந்தவர்கள் வீட்டில் எங்கேயாவது இருந்து அந்த வில்வ மரத்திற்கு இல்லை வில்வ மரத்தில் உள்ள காயில் இருந்து நீங்கள் அந்த சிரட்டை போன்ற ஒரு அமைப்பினை ரெடி செய்து ரெடி அதாவது அமைப்பினை வந்து நீங்கள் செய்து அதில் வந்து விபூதியை போட்டு நீங்கள் அதை வந்து உங்கள் வீட்டில் வைத்து அனைவருக்கும் பூசி வருவதால் நலமுடன் இருக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த வில்வ மரத்தில் உள்ள அந்த காயில் நீங்கள் திருநீரை இவ்வாறு போட்டு உங்களது பிள்ளைகள் சிறு குழந்தைகளுக்கு பூசி வருவதால் இரவில் வந்து அவர்கள் நல்லா தூங்குவார்கள் என்றும் அவர் வந்து கூறியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் துஷ்ட சக்திகள் என்பது உங்கள் வீட்டை அண்டவே அண்டாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இப்ப உடனேயே உங்களால் முடிந்தால் அந்த வில்வ மர காயை நீங்கள் வாங்கி அதை வந்து சுத்தம் செய்து அதை வந்து அந்த சிரட்டை வடிவமாக ஆக்கி அதற்கு பிறகாக நீங்கள் வந்து அதில் விபூதியை போட்டு அதை நீங்களும் வீட்டில் பூசி வாருங்கள். இதை நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர் என யாராக இருக்கட்டும், உங்களால் நீங்கள் இந்த உதவியை செய்தீர்கள் என்றால் அதற்கான பலனும் உங்களை வந்து அடையும். எனவே உங்கள் வீட்டில் நீங்கள் இதுவரை நீங்கள் வந்து பிளாஸ்டிக் டப்பாவாகட்டும் அல்லது ஏதாவது இரும்பு டப்பாவாகட்டும் அதில் வந்து திருநீரை போட்டு பயன்படுத்தி கொண்டு வந்தீர்கள் என்றால் அதை தற்பொழுதிலிருந்து நிறுத்தி கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையானது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துவிடும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதே போன்ற எளிய பரிகாரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இதே போன்ற எளிய பரிகாரங்கள் ஏற்கனவே நமது சேனலில் நிறைய வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் தொடர்ந்து கேட்டு அதனுடைய பலனையும் பெறுங்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதாவது நாம் வந்து நாலு பேருக்கு நல்லது பண்ணாதான் நமக்கு வந்து நல்லது நடக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த வீடியோவை கேட்டு நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினராகட்டும் உறவினர்கள் எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் செய்து அவர்களையும் பார்த்து அவர்களையும் இந்த பல